அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் பொறியியல் கலந்தாய்வு தேதிகள் அறிவிப்பு வெளியானது. தரவரிசை பட்டியல் எப்படி பார்ப்பது? சென்னை, தமிழகத்தில் 2025-26 கல்வியாண்டில் இன்ஜினியரிங் படிப்புக்கு விண்ணப்பம் செய்த மாணவ மாணவிகளுக்கு ஏற்கனவே ரேண்டம் எண் பட்டியல் தமிழக உயர்கல்வித்துறை வெளியிட்டது. அதேபோல் கலந்தாய்வு தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தரவரிசை பட்டியல் எப்படி பார்க்கலாம் என்பது பற்றிய விவரம் வெளியாகி உள்ளது. தமிழகத்தில் ஏராளமான இன்ஜினியரிங் கல்லூரிகள் உள்ளன. அண்ணா பல்கலைக்கழகத்துடன் இணைப்பு பெற்று சுமார் 445 அரசு மற்றும் தனியார் பொறியியல் கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த கல்லூரிகளில் கவுன்சிலிங் முறையில் ஒவ்வொரு ஆண்டும் பிஇ மற்றும் பிடெக் படிப்புக்கு மாணவ மாணவிகள் சேர்க்கப்பட்டு வருகின்றன. இந்த கல்வியாண்டில் அரசு ஒதுக்கீட்டு இடங்கள் சுமார் 2 லட்சம் வரை உள்ளன. இந்த நிலையில்தான் 2025-26ஆம் கல்வியாண்டின் தமிழகத்தில் இன்ஜினியரிங் படிப்புகளில் மாணவர்கள் சேருவதற்கான விண்ணப்ப பதிவு கடந்த மே மாதம் 5ஆம் தேதி தொடங்கி மொத்தம் 2,49,000 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். இவர்களுக்கு 10 லக்க எண்கள் கொண்ட ரேண்டம் எண் கடந்த 11ஆம் தேதி ஆன்லைன் வாயிலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதன் பிறகு பொறியியல் சேர்க்கை சேவை மையங்களில் மாணவர்களின் சான்றிதழ்கள் ஆன்லைன்களில் சரிபார்க்கும் பணி கடந்த 10ஆம் தேதி தொடங்கி 20ஆம் தேதி வரை நடந்தது. இந்த பணி முடிவடைந்ததைத் தொடர்ந்து விண்ணப்பம் செய்த மாணவர்கள் மாணவிக்கான தரவரிசை பட்டியல் இன்று வெளியிடப்பட்டது. சென்னை கிண்டியில் உள்ள மாநில தொழில்நுட்ப கல்வி இயக்கத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவை செழியன் தரவரிசை பட்டியலை வெளியிட்டார். தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தரவரிசை பட்டியல் வெளியிட்டு அந்த தரவரிசை எண்ணை பொறுத்து மாணவ மாணவிகள் கவுன்சிலுக்கு அழைக்கப்பட உள்ளனர் என்று தகவல் வெளியிட்டுள்ளார். மாணவ மாணவர்கள் tneaonline.in என்ற இணையதளத்தில் சென்று தரவரிசை பட்டியலை பார்த்து கொள்ளலாம். மேலும் பொதுப்பிரிவு கலந்தாய்வு ஜூலை 14ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரையும், சிறப்பு பிரிவுக்கான கலந்தாய்வு ஜூலை 7ஆம் தேதி தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த தேதிகளில் பொறியியல் மாணவருக்கான கலந்தாய்வு நடைபெறும். அடுத்த ஒரு தகவல் கிடைத்தவுடன் மீண்டும் பதிவிடுவோம். தொடர்ந்து பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.